அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So நம்ம அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்ஐ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபைனல் ரிசல்ட், இந்த கேஸ் அப்டேட் என்ன, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ரிசல்ட் எப்பொழுது ரிலீஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது, தேர்வு முடிவுகள் எப்படி இருக்கும், ஸோ அதில் என்னென்ன மாற்றங்கள் இருக்கும், சேஞ்சஸ் இருக்கும், ஸோ எஸ்ஐ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுடைய ட்ரைனிங் எப்பொழுது இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன நடக்க வாய்ப்பு இருக்குது, ஆஃப்டர் ரிசல்ட்டு என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எஸ்ஐ எக்ஸாமுடைய எக்ஸ்பெக்டட் மந்த்து, எஸ்ஐ எக்ஸாம் எப்போ நடக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா அடுத்து என்னென்ன வழக்குகள் எஸ்ஐ டுவெண்ட்டி த்ரீ கேஸ் சம்மந்தமாக, எஸ்ஐ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சம்மந்தமாக என்னென்ன கேஸ்லாம் வழக்குகள் தொடர வாய்ப்பு இருக்குது, ரெடி ஆகிட்டு இருக்காங்க, கேஸ் தொடர பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க, இறுதி முடிவு என்ன, மாணவர்கள் என்ன செய்ய வேண்டும், ஸோ அதில் ஓப்பன் கோட்டா ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணணும், டிபார்ட்மெண்ட் கோட்டா கேண்டிடேட் என்ன பண்ணணும், ஸோ இதை பற்றியான டீட்டெயிலான ஒரு பதிவு தான் இது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கேஸை பொறுத்தளவுக்கு ஸோ ஆல்மோஸ்ட் ப்ராசஸ் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ லாஸ்ட்டு ஹியரிங்கில் சொல்லிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு ஹியரிங்கில் கேஸ் லிஸ்ட்டு ஆன பிறகு உங்களை வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருவாங்க, ஆர்டர் ப்ரொனவுன்ஸ் பண்ணிவிடுவாங்க. அதை பேஸ் பண்ணி tnusrb என்ன பண்ணுவாங்கன்னா ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஸோ பப்ளிஷ் பண்ணி தான் ஆகணும், அதில் எந்த டிலேவும் பண்ண மாட்டாங்க. ஸோ அதிகபட்சம் ஒரு லாஸ்ட்டு ஹியரிங்லேருந்து ஒரு பதினஞ்சு நாள், இப்போ எத்தனை நாள் முடிஞ்சிருக்கோ அத்தனை நாள் வந்து நீங்கள் லிஸ்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டு லிஸ்ட் ஆகிறப்ப உங்களுக்கு வந்து ஆர்டர் ப்ரொனவுன்ஸ் பண்ண சொல்லி உங்களுக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருவாங்க. ஸோ அந்த ஜட்ஜ்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு சிங்கிள் ஜட்ஜு, தனிநபர் ஆணையத்தின் தேர்வு முடிவுகள் தான் வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. ஸோ அதில் மிகப்பெரிய தாக்கம் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பிஎஸ்டிஎம் கேண்டிடேட்டுக்கு மிகப்பெரிய ஒரு, அதாவது ஓப்பனில் பிஎஸ்டிஎம் இருக்கவங்களுக்கு பிஎஸ்டிஎம் நீங்கள் வச்சுருந்து உங்களுக்கு பாயிண்ட் ஃபைவ் மார்க்கில் போயிட்டு போயிருக்கோம் வந்திருக்கோம், நீங்கள் செலக்ட் ஆகாமல் வந்திருப்பீங்க, உங்களுக்கு வந்து நல்ல முடிவாக இருக்கும். ஆல்ரெடி பிசியாக இருந்து அவங்க பிசியில் பிஎஸ்டிஎம் வச்சுருந்து அவங்க பிஎஸ்டிஎம் வச்சுருந்து வச்சுருந்தாலே அவங்களுக்கு வந்து அவங்க எஸ்ஐ செலக்ட் ஆகியிருந்தால் அவங்க வெளியே போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அரௌண்டு பார்த்தீங்கன்னா fifty plus S I selected candidate வந்து இந்த ரிசல்ட்டில் வந்து வெளியே போகிறாங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா தாலுக் எஸ்ஐ மேக்ஸிமம் அதிகமாக வந்து மென் கேண்டிடேட் வந்து ஃபில் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த ரிசர்வேஷன் படி பார்த்தீங்கன்னா மென்னு தான் வந்து அதிகமான மார்க் எடுத்திருப்பாங்க. ஸோ ஃபுல்லாக தாலுக்கில் அதிகமாக மென் கேண்டிடேட் ஃபில் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ ஏஆர் பட்டாலியன் பட்டாலியனில் வந்து உமன்ஸ் கிடையாது. இப்போ ஏஆரில் அதிகமாக உமன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ரிசர்வேஷன் படி பார்த்தோம்னா உமன்ஸையும் மென்னையும் கம்பேர் பண்ணுறப்போ மென்னு வந்து அதிகமாக மார்க் எடுத்திருப்பாங்க. ஸோ இந்த தேர்வு முடிவுகள்னு ஒரு டென் டேஸில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு மெடிக்கல் ப்ராசஸ் மூணாவது முறையாக உங்களுக்கு வந்து மெடிக்கல் கட்டாயம் நடத்துவாங்க. ஸோ மெடிக்கல் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே நடத்துவாங்க. ஸோ இதில் பாதிக்கப்பட போகிறது பார்த்திங்கன்னா ஸோ ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் கண்ணு தெரியாமல் ஏதோ ஒரு இல்லை இந்த இடையில இடைப்பட்ட காலத்தில் யாருக்காச்சும் ஆக்சிடென்ட் ஆணுச்சு அப்படின்னா அவங்களுக்குலாம் வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை கண்டிப்பாக வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக மெடிக்கல் உண்டு. ஸோ ம மெடிக்கலுக்கு ஒரு ஃபிஃப்டி டேஸ் நம்ம வச்சுக்கிட்டா கூட உங்களுக்கு ஆஃப்டர் தீபாவளி உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நவம்பர் ஃபிஃப்டீன் எக்ஸாம் முடிஞ்சு pc எக்ஸாம் முடிஞ்சு உங்களுக்கு ட்ரைனிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இடைப்பட்ட காலத்தில் கட்டாயமாக வந்து அந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி ரிசல்ட்டை தொடர்ந்து வழக்குகள் தொடர்ந்து வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து வெளியில் போகிறது எல்லாமே இப்போ வந்து போலீஸாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கவங்க தான். ஸோ அவங்க ஃபினான்ஷியலாக வந்து வழக்குக்காக வந்து எந்த அளவுக்கான முயற்சி செய்வாங்க. அப்போ அந்த ரிசல்ட்டில் என்ன பிரச்சனை ஆகும் அப்படின்னா, என்ன பண்ணால் நல்லது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எத்தனை வேக்கன்சி ப்ராப்ளமாக இருக்கோ, இப்போ பிஎஸ்டிஎம்மில் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா அந்த வேக்கன்சியை மட்டும் ஹோல்டு பண்ணிவிட்டு அதுக்கு புதிதான கேண்டிடேட்டை எடுக்காமல் ரிமைனிங் உள்ளவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா எந்த தவறுமே செய்யாமல் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு, அதாவது எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் பிஎஸ்டிஎம் பிரச்சனையோ இல்லை மற்ற இது இல்லாமையோ கொஞ்சம் குறிப்பிட்ட மாணவர்கள் இதில் வந்து பாதிக்கப்படுறாங்க. ரிசர்வேஷன் பிரச்சனை வந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இப்போ டாப் மார்க்கில் இருக்கிறத அடுத்தவங்களுக்கு நிறையா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ அவங்களுக்கு ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணலாம். ரிமைனிங் உள்ளவங்களுக்கு மட்டும் வழக்கு நடத்து பேஸ்டு ஆன் the court judgement என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்கள வந்து அடுத்த பேட்ச் கூட இப்போ ரெண்டாயிரத்தி பேட்ச் இருபத்தஞ்சி பேட்ச் இருக்குது, அவங்களோட சேர்த்து கூட ட்ரைனிங் நடத்தலாம். அதுதான் இதுக்கு முன்னாடி அதுமாதிரி நடந்திருக்கு. ஸோ இந்த ரிசல்ட்டு ப்ராப்பராக ரிலீஸ் பண்ணி மெடிக்கல் நடத்தி மெடிக்கல் ஸ்டார்ட் பண்ணிட்டாலே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான எஸ்ஐ எக்ஸாமுக்கான டேட்டை வந்து உங்களுக்கு கன்ஃபார்ம் ஃபிக்ஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து சிலபஸ் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இவ்வளோ நாள் வரைக்கும் வந்து சிலபஸ் முடிவாகாமல் இருந்துச்சு. டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கும் ஓப்பன் கோட்டாவுக்கும் சிலபஸ் சேம் சேம் ப்ரொசீஜரான எக்ஸாம் ஜிஓவே பாஸ் பண்ணிட்டாங்க. அது சம்மந்தமான வந்து நினைவூட்டும் மெமரண்டமுமே என்ன பண்ணிட்டாங்க, எல்லாருக்கும் அனுப்பிச்சிட்டாங்க. அதுவே கிட்டத்தட்ட ஒரு உங்களுக்கு ஃபிஃப்டி டேஸ் ஆயிடுச்சு. ஸோ சிலபஸ் அப்டேட் பண்ணி சிலபஸ் சேஞ்சஸ் பண்ணி உங்களுக்கு மினிமம் சிக்ஸ்டி டேஸில் வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஐ எக்ஸாம் ரிசல்ட் ரிலீஸ் பண்ண பிறகு, மெடிக்கலுக்கான அறிவிப்பு வெளியிட்ட பிறகு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா ப்ரோச்சர் வந்து புது ப்ரோச்சர் நியூ ப்ரோச்சர் அப்டேட் பண்ணி அதில் டீட்டெயிலான எல்லா விவரமும் கொடுத்து பிஎஸ்டிஎம் ரிலேட்டடானது, சிலபஸ் ரிலேட்டடானது, டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கான ஃபிசிக்கல் ரிலேட்டடானது, அதுக்கான விவரங்கள் கொடுத்து உங்களுக்கு என்ன பண்ணிவிடுவாங்க, எஸ்ஐ எக்ஸாம் டேட்டும் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ எப்படி pc எக்ஸாம் டேட் ஃபிக்ஸ் பண்ணி உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டாங்களோ அதே போல் எஸ்ஐ எக்ஸாமுக்கும் டேட் ஃபிக்ஸ் பண்ணி உங்களுக்கு ப்ரோச்சர் ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ கட்டாயம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பர் மந்த்து உங்களுக்கு வந்து டிசம்பர் லாஸ்ட்டு வீக்கு கூட உங்களுக்கு எக்ஸாம் நடத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. லாஸ்ட்டு சாட்டர்டே ஆர் சண்டே உங்களுக்கு வந்து எக்ஸாம் நடத்துறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. மாணவர்கள் வந்து நீங்கள் வந்து கட்டாயம் தொடர்ச்சியாக படிச்சுட்டு இருக்கணும், அதான் ரொம்ப முக்கியமானது. ஸோ அப்ளை பண்ணுற எல்லோரும் பாஸ் பண்ண போகிறது கிடையாது. நல்லா தெரிஞ்சு வச்சுங்க, ரெண்டே முக்கால் லட்சம் மூணு லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னா மூணு லட்சம் பேர் வேலைக்கு போக போகிறது கிடையாது. தொடர்ச்சியாக யார் படிக்கிறாங்களோ அவங்க தான் வேலைக்கு போக முடியும். ஸோ pc எக்ஸாம்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு டேட் விட்டு ரிலீஸ் பண்ணிட்டாங்க, நோட்டிஃபிகேஷன் விடுற பேர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க டேட்டை. அதே போல் எஸ்ஐ எக்ஸாமும் திடீர்னு உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா டேட் ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ இவ்வளோ நாள் காத்திருந்தது முக்கியம் கிடையாது. இனிமேல் நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறது, இதுக்கப்புறம் நீங்கள் செய்கிற செயல்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அடுத்து தொடர உள்ள வாய்ப்புகளில் வழக்குகள் என்னென்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு கேஸை பொறுத்தளவுக்கு ஸோ இந்த ஃபிஃப்டி ப்ளஸ் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரிசல்ட்டில் வெளில போகிற கேண்டிடேட் ப்ளஸ் ஆல்ரெடி ரிசல்ட்டில் வெளியில் போன ஒரு நாற்பது பேர் எல்லாம் சேர்ந்து கட்டாயம் சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுவாங்க, அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜட்ஜ்மெண்ட் சம்மந்தமாக கேஸ் சம்மந்தமாக வழக்குகள் தொடருவாங்க, கண்டிப்பாக தொடருவாங்க. அடுத்தது டிபார்ட்மெண்ட் கோட்டா கேண்டிடேட் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எஸ்ஐ சம்மந்தமாக தனி தேர்வு அல்லது ஃபிசிக்கல் எக்ஸப்ஷன் அல்லது எக்ஸர்வீஸ் மேனுக்கு உள்ள ஃபிசிக்கல் போலவே எங்களுக்கும் ஃபிசிக்கல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மிக சீக்கிரமாகவே வந்து வழக்கு தொடர போகிறாங்க. ஸோ இந்த ரெண்டு கேஸுமே ஒரு இந்த ரெண்டு கேஸும் என்ன ஆகும் அப்படின்னா எக்ஸாமை பாதிக்குமா இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஐ ட்ரைனிங்கை பாதிக்குமா அப்படின்னா வாய்ப்புகள் வந்து குறைவு தான். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சொன்னல, எவ்வளோ பேருக்கு பிரச்சனையோ அவ்வளோ பேருக்கு மட்டும் ஹோல்டு பண்ணிட்டு மற்றவங்களுக்கு ட்ரைனிங் அனுப்புறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எங்கே வந்து எக்ஸாம் வந்து சுப்ரீம் கோர்ட்டே வந்து ஆர்டர் கொடுத்துட்டாங்க, ஓப்பன் அண்ட் டிபார்ட்மெண்ட் சேம்னு சொல்லிட்டு. ஸோ ஃபிசிக்கல் வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணோட ஆஃப்டர் ஃபிசி எக்ஸாம் கூட ஃபிசிக்கலுக்கு தனியான அந்த ப்ராசஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஃபிசிக்கலை பேஸ் பண்ணி நம்ம வந்து எக்ஸாம் நீங்கள் வந்து ஹோல்டு பண்ணுங்கள், எக்ஸாமுக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு நம்ம கேட்க முடியாது. நம்ம ஃபிசிக்கலுக்கு வேணால் ஃபிசிக்கல் நடத்துறதுக்கு வேணால் நம்ம என்ன பண்ணலாம், தடை விதிங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணலாம். ஸோ இறுதி முடிவு என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஐ இந்த இயரில் ட்ரைனிங் கண்டிப்பாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எஸ்ஐ எக்ஸாமும் நடக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. வழக்குகளும் தொடர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மாணவர்கள் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா தொடர்ச்சியாக படிச்சுட்டு இருக்கணும், அதான் ரொம்ப முக்கியமானது. தொடர்ச்சியாக தேர்வுகள் எழுதி பாருங்கள். திரும்ப திரும்ப புது தேர்வுகள், ஏற்கனவே எழுதின தேர்வே திரும்ப திரும்ப எழுதாமல் புதிய ஃபார்மட்டு, ஷெடியூலு, டார்கெட்டில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். டிபார்ட்மெண்ட் கோட்டா கேண்டிடேட் ஆல்ரெடி நம்ம ஸ்டூடெண்ட் நம்ம சொல்லியாச்சு. ஃபிசிக்கல் நீங்கள் என்ன பண்ணுங்க, ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க, படிக்க ஆரம்பிச்சுங்க. ஜிகே பார்ட் என்ன பண்ணுங்கள், படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ உமன்ஸை பொறுத்தவரை ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நீங்கள் வந்து பதினஞ்சு மார்க் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஃபிசிக்கலில் பன்னெண்டு மார்க் எடுத்தோட வேலை கிடைக்கிறது வாய்ப்புகள் இருக்குது. ஒன்பது மார்க் எடுத்தோட என்ன இருக்குது, வேலை கிடைக்கிறது நீங்கள் உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ரிட்டனில் மார்க் எடுக்கணும், ரிட்டனில் அறுபது ப்ளஸ் மார்க் எடுக்கணும். ஸோ டார்கெட் பண்ணி ஜிகே, சைக்காலஜி, tamil, இங்கிலீஷ்லாம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், படிங்க. நாட்கள் இருக்குது நமக்கு. ஸோ டிசம்பர் அப்படின்னு எடுத்துட்டாவே உங்களுக்கு செப்டம்பரில் ஒரு பதினஞ்சு, அக்டோபரில் ஒரு முப்பது, நவம்பரில் ஒரு முப்பது, டிசம்பரில் ஒரு இருபது. உங்களுக்கு சாலிடாக டைம் இருக்குது. உங்களுக்கு எண்பது தொண்ணூத்தஞ்சு நாள் இருக்குது உங்களுக்கு. ஸோ அது இல்லாமல் ஃபிசிக்கலுக்கு உங்களுக்கு நெக்ஸ்ட் இயர் தான் ஃபிசிக்கல் நடக்க போகுது. பிப்ரவரி மந்த் உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் நடந்தால் டைம் இருக்குது. அதில் கட்டாயம் உங்களால் வந்து பயிற்சி செஞ்சு உங்களால் என்ன பண்ண முடியும், ஃபிசிக்கலும் பண்ண முடியும். ஸோ பயிற்சி செய்கிறவர்கள் பயிற்சி செஞ்சு விட்டு தான் இருக்காங்க, போட்டி போடுறவங்க போட்டி போட்டு தான் இருக்காங்க. ஸோ இது மிகப்பெரிய ஒரு வேக்கன்சி. இது திரும்ப இந்த வேக்கன்சி வருமா அப்படிங்கிறது வராது. இதை வந்து பயன்படுத்திக்கணும். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் மெட்டீரியல் அவைலபிளாக இருக்குது. ஸோ டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட் ஸ்கூல் புக்கையும் படிங்க. வேலை பார்த்துட்டே ஸ்கூல் புக் உங்களால் படிக்க முடியல அப்படின்னா இந்த மெட்டீரியல் வாங்கி நீங்கள் என்ன பண்ணுங்கள், பயன்படுத்துங்க. சயின்ஸை பொறுத்தளவுக்கு மூணு புக்கு, ஸோ சிலபஸ் பேஸ் பண்ணி. சோசியலை பொறுத்தளவுக்கு மூணு புக்கு சிலபஸ் பேஸ் பண்ணி, ஒன்லைனரு, புக் பேக்கு ஆறு புத்தகம். தமிழுக்கு tamil எலிஜிபிலிட்டி தனியாக ஒரு புத்தகம், ப்ளஸ் tamil கிராமருக்கு ஒரு புத்தகம், இங்கிலீஷ் கிராமருக்கு ஒரு புத்தகம், சைக்காலஜிக்கு பார்ட் ஒன் பார்ட் டூ ரெண்டு புத்தகம், டோட்டல் லெவன் புக்ஸு, டோட்டலாக பதினோரு புத்தகங்கள் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி நூறு பக்கங்கள். இதோட காஸ்ட்டு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி எழுநூறுவா.
உங்களுக்கு வேணும் அப்படின்னா eight six one zero double five six double nine four அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி என்ன பண்ணுங்கள், தொடர்பு கொள்ளுங்க, புத்தகத்தை வாங்கி படிங்க. ஸோ வேலைக்கு போக எஸ்ஐ ஆகணும்னு விருப்பம் உள்ள நீங்கள் படிச்சுக்கிட்டே இருங்க, தொடர்ச்சியாக படிச்சுட்டே இருங்க, பயிற்சி பண்ணிகிட்டே இருங்க. Department candidates male and female ரெண்டு பேருமே ஃபிசிக்கல் வந்து என்ன பண்ணிடுங்க, ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. என்ன ப்ரொசீஜர் கொடுத்துருக்காங்களோ அதை ஃபாலோ பண்ணி போயிட்டே இருங்க. மற்றபடி நம்ம வந்து முயற்சி பண்ணுறதை என்ன பண்ணிகிட்டே இருக்கலாம், பண்ணிகிட்டே இருக்கலாம். தொடர்ச்சியாக படிங்க. உங்கள் அனைவருக்கும் ARIYANAI POLICE ACADEMY சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள்.